அன்பான தேவதை தொலைக்காட்சியர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய கனிவான வணக்கம். நேரிலே நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? பகைமாட்சி என்ற அதிகாரத்திலிருந்து 870வது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். இந்த கடைசி குறளில், இந்த அதிகாரத்தின் கடைசி குறளில் வள்ளுவர் முத்தாய்ப்பாக ஒரு கருத்தை வைக்கிறார். என்ன வைக்கிறார்னா, ஒருத்தன் நீதி நூல்களை படிக்காத ஒருத்தன், அந்த நீதி நூல்களை கல்லாதவனை, நீதி நூல்களை கல்லாதவனா அவன் அயோக்கியவன். நீதி நூல்களை கற்காதவனை வெல்வது ரொம்ப எளிது. அவனை கூட வெல்லாதவனுக்கு எந்த காலத்திலும் புகழ் ஏற்படாது. எவனுக்கு எக்காலத்திலும் புகழ் ஏற்படாது? நீதி நூல்களை கல்லாதவனுடன் போர் செய்து வெல்லாதவனுக்கு புகழ் ஏற்படாது. அப்போ யாரை வெல்லணும்? நீதி நூல்களை கல்லாத ஒரு அயோக்கியன், அவனை எளிதில் வென்றுவிட முடியும். ஏன்னா நீதி நூல்களை படிக்காதவன் தப்பு தான் செய்வான், தவறான ஆட்சி புரிவான். அவனை வெல்லுதல் எளிது. அந்த அவனை வெல்லக்கூடிய எளிய செயலை கூட செய்யாதவனுக்கு புகழ் வராது என்றார். கல்லான் வெகுளும் சிறுபொருள் எஞ்ஞான்றும் ஒவ்வான் ஒல்லாதொழி. எஞ்ஞான்றும்னா எப்பொழுதும், எஞ்ஞான்றும் என்றால் எப்பொழுதும், ஒல்லானை சிறிய செயலை, சிறுபொருள் சிறிய செயலை, என்ன சிறிய செயல்? நீதி நூல் கல்லாதவனை வெல்லுகின்ற சிறிய செயல். அந்த சிறிய செயல் ஒல்லானை செய்யாதவனை ஒல்லாது ஒளி, புகழானது அவனை அடையாது. அப்ப யாரை புகழ் அடையும்? நீதி நூல் கல்லாதவனை எளிதில் வெல்லக்கூடியவனுக்குத்தான், எளிதில் வெல்லக்கூடிய சிறிய செயலை செய்யக்கூடியவனுக்குத்தான் புகழ் வரும். இப்பொழுது மீண்டும் குறளை பார்ப்போமா? கல்லான் வெகுளும் சிறுபொருள் எஞ்ஞான்றும் ஒல்லானை ஒல்லாது ஒளி. இப்பொழுது இதன் ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? The light of fame is never for one who gains not even a trifle through enmity with an unlearned foe. அன்பான தேவதை தொலைக்காட்சியர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.